ஒரு ஊரில் ஒரு சிங்கம் இருந்துச்சாம். அது கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து நடந்து அப்படியே பொறுமையாக நாட்டுக்கு வந்து சேருது. நாட்டுக்கு வந்த சிங்கத்துக்கு ஒரு போர்டு கண்ணில் படுது. அது என்ன போர்டுனா முடி வெட்டுறதுக்கான போர்டு. ஒரு சலூன் போர்டை பார்க்குது. அந்த சலூன் போர்டுலேருந்து விதவிதமான ஹேர் ஸ்டைல்ஸோட மக்கள் வரதையும் அது பார்க்குது. பார்த்தோன்னா அதுக்கும் முடி வெட்டிக்கணும்னு ஆசை வந்துச்சு. உடனே போய் ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து தனக்கான ஃபோட்டோவை எடுத்துச்சு. சிங்கத்தை பார்த்த மக்கள் எல்லாம் பயங்கரமாக தெறிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. சிங்கம் பொறுமையாக தனக்கு தேவையான ஹேர் ஸ்டைல் எல்லாம் சூஸ் பண்ணுது. சூஸ் பண்ணி முடிச்சோன்னே தனக்கு பிடிச்சமான ஒரு ஹேர் ஸ்டைலு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வெட்டிக்கலான்னு உள்ளே போகுது. உள்ளே போனால் அங்கே நிறைய கண்ணாடி இருந்துச்சு. சுற்றி இருக்கிற எல்லா கண்ணாடியிலையும் பார்க்கறதுக்கு அதனுடைய உருவம் தான் தெரிஞ்சுது. அது ஃபஸ்ட்டு கோவப்படுற மாதிரி பார்க்குது. என்னடா இதுன்னு குழப்பமாக பார்க்குது. அதெல்லாமே சிங்கம்னு தெரிஞ்சோன்னே அதுக்கிட்ட போய் சண்டைக்கு போகலான்ற மாதிரி பேசுது. அது பேசும்போது எல்லா சிங்கங்களும் அதனுடைய பிம்பங்கள்ன்றதுனால அதே ஆக்ஷனை செய்யுது. ஆனால் அது பேசுகிறது சவுண்டே கேட்கல. என்னடா இதுன்னு ஒரே சிங்கத்துக்கு ஒரே குழப்பமாக போயிடுச்சு. ஐயோ, இதெல்லாமே ஒரு ஜெயில் போல் இருக்குது, நம்மளை அடைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு தோண ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அது பின்னாடி நடந்து வந்துச்சு. சலூனை விட்டு வெளியில் வந்தது தான் போதும், நாலே கால் பாய்ச்சல்ல அது காட்டுக்கு ஓடி போயிடுச்சு. ஓடி போயிட்டு அங்கே இருக்கிற மற்ற சிங்கங்கக்கிட்டெல்லாம் நம்ம முடி வெட்டிக்கிறதுக்கு மட்டும் போகவே கூடாது, நாட்டுக்கு போனோன்னா மக்கள் எல்லாரும் நம்மளை ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சு வேடிக்கை காட்டுவாங்க. அங்கே இருக்க சிங்கங்களால் பேசவும் முடியாது, கண்ணாடி கூண்டை விட்டு வெளியிலையும் வர முடியாது. அதனால யாரும் தப்பி தவறி கூட நாட்டுக்கு போயிடாதீங்கன்னு தலைவன் சிங்கம் சொன்னிச்சான். அதனால தான் சிங்கத்துக்கெல்லாம் நிறைய முடி இருக்குது. கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.